தேசிய கல்விக் கொள்கையில் தமிழ்நாடு முன்னிலை வகிக்கிறது என்று அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் தலைவர் டி.ஜி. சீதாராம் தெரிவித்துள்ளார். ஆதவ் அர்ஜுனாவின் விளக்கம் கட்சி நடைமுறைக்கு ஏற்புடையதாக இல்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து விலகுவதாக ஆதவ் அர்ஜுனா அறிவித்திருந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், கட்சிக்குள் வந்துவிட்டால் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவர்களாக இருந்தாலும் கட்சியின் நடைமுறைக்கு இணங்க செயல்பட வேண்டியது அவசியமானது. ஆதவ் அர்ஜுனாவின் இந்த முடிவு அவருக்கு சரி என்ற அடிப்படையில் மேற்கொண்டுள்ளார். அவரின் குரல் கட்சியின் வழியாக ஒலிக்க வேண்டும். கோரிக்கை நியாயமானதாக இருந்தாலும் கட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். கட்சியின் நலன் கருதி செயல்பட வேண்டும். கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனாவை நீக்க வேண்டும் என்பதோ அல்லது வெளியேற வேண்டும் என்பதோ நம் நோக்கம் அல்ல. கட்சியின் நடைமுறைகளுக்கு கட்டுப்பட்டு இயங்க வேண்டும் என்பதே இடைநீக்கத்தின் நோக்கம். கட்சி என்பது தலைவர் என்ற தனிநபரின் முடிவு அல்ல, அது ஒரு அமைப்பின் முடிவு. உயர்நிலை குழுவில் கலந்தாலோசிப்பது என்பது கட்சியின் நடைமுறை. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அதை உள்வாங்கவில்லை என்று திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். தீர்மானங்களில் கூட பாஜகவுக்கு வலிக்காத வகையில் வலியுறுத்தல்தான் உள்ளது என்று அதிமுகவுக்கு திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi பதிலடி கொடுத்துள்ளார். அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழுவில் முதலமைச்சர் தலைமையிலே நல்லாட்சி வழங்கி வரும் திராவிட மாடல் ஆட்சியின் மீது சில கண்டன தீர்மானங்களை நிறைவேற்றி அதன் மூலம் களங்கம் சுமத்திவிடலாம் என கற்பனை கோட்டை கட்டியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. பொதுக்குழுவை கூட்டிவிட்டோமே, தீர்மானத்திற்கு என்ன செய்வது, எங்கே போவது, குறையின்றி நடந்து வரும் திமுக அரசு மீது எதை சொல்லி பழி போடுவது என தெரியாமல் இட்டுக்கட்டிய பொய்களை எழுதி நிரப்பி கண்டன தீர்மானம் என கதை கட்டியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்திய வானிலை ஆய்வு மையத்தாலேயே கூட சரிவர கணிக்க முடியாத ஃபென்சல் புயலால் எதிர்பார்க்காத அளவு எதிர்பார்க்காத இடத்தில் அதி கனமழை பெய்த போதிலும் முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் தமிழக மக்களுக்கு பெரும் சேதம் ஏற்படாமல் தடுக்கப்பட்டது. ஃபென்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதல்வரால் உடனடியாக நிவாரணம் வழங்கப்பட்டு வருகிறது. அதோடு மழைக்காலத்திற்கு முன்பாகவே 12/6/2024 முதல்வரின் உத்தரவின் பேரில் நீர்வளத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறைக்கு உட்பட்ட ஏரி, குளம், கண்மாய்களில் குடிமராமத்து பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு ஏரி, குளம், கண்மாய்கள் தூர்வாரப்பட்டு ஆழப்படுத்தியதன் விளைவாகத்தான் ஃபென்சல் புயலால் பெருமழையின் போதும் அதன்பின் அடுத்தடுத்து அதி கனமழை பெய்த போதும் பாதிப்பு அதிகம் இல்லை. கடந்த கால நிர்வாகத்திறனற்ற அதிமுக ஆட்சியில் புயலின் போது பெருத்த உயிர் சேதம், பொருட்சேதம் ஏற்பட்டதைப் போல தற்போதைய திராவிட மாடல் ஆட்சியிலும் நடக்கும் என எண்ணி ஏமாந்து போன பழனிசாமி தற்போது கண்டன தீர்மானமாவது நிறைவேற்றுவோம் என நிறைவேற்றியிருக்கிறார் என்றும், மத்திய பாஜக அரசோடு கூடி குழாவி கூட்டணியில் இருந்த காலத்தில் 15வது நிதி ஆணையம் தெரிவித்த வரி உயர்வை கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும் என்ற கட்டளையை சரி என தலையாட்டி தமிழக மக்களுக்கு துரோகம் செய்துவிட்டு தற்போது சொத்து வரி பற்றி நீலிக்கண்ணீர் வடித்து நடித்துள்ளார். சொத்து வரி உயர்வுக்கு காரணமான நீலிக்கண்ணீர் வடித்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி என்றும் RS Bharathi பேசியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கனிமொழி MP நேரில் பார்வையிட்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டதால் தூத்துக்குடியில் பாதிப்புகள் ஏற்படவில்லை என்று தெரிவித்தார். கனிமொழியின் இந்த பேச்சை பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருப்பதில், தூத்துக்குடியில் மழையால் பாதிப்பு இல்லை என்று தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கூறியுள்ளார். ஊடகங்கள் வெளியிடும் செய்திகளெல்லாம் பொய்யா? நீங்கள் கூறுவது அப்பட்டமான பொய்யா? முழங்கால் அளவு தண்ணீரில் நடந்து கொண்டு மழையால் பாதிப்பு இல்லை என்று மக்களை ஏமாற்றுவதுதான் திராவிட மாடல். மழை வெள்ள பாதிப்பால் மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கும் போது மழையால் பாதிப்பு இல்லை என்று கூறுகிறீர்களே, உங்கள் பார்வையில் மழை வெள்ள பாதிப்பின் அளவுகோல் என்ன என்று டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பதிவிட்டுள்ளார். கோவை மாநகராட்சி பகுதிகளில் குப்பைகள் சரியாக அகற்றப்படாததால் மிகப்பெரிய சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. அதிக வருவாய் கொடுக்கும் கோவை மாநகராட்சியில் மக்கள் தரமான வாழ்வு வாழ்வதற்கு கட்டமைப்பை மாநில அரசு ஏற்படுத்தி தராதது கண்டனத்திற்கு உரியது என்று கோவை தெற்கு தொகுதி பாஜக MLA Vanathi Srinivasan கூறியுள்ளார். அத்துடன் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் 2 நாட்கள் நடத்தியது பெயருக்கு நடத்தி முடிக்க வேண்டும் என்பதால் தான் செயல்பட்டு உள்ளதாக தோன்றுகிறது. பல்வேறு துறைகளில் தமிழக அரசு தோல்வியை சந்தித்து வருகிறது. மாநில அரசின் பல்வேறு குறைபாடுகளுடன் மழை பாதிப்புகளும் சேர்ந்துள்ளது. மக்கள் கொண்டுள்ள அதிருப்தியை திமுகவினர் பொருட்படுத்தாமல் உள்ளனர். இதற்கான பலனை 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அனுபவிப்பார்கள் என்றும் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். திமுகவை வீழ்த்திவிடலாம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பகல் கனவு காண்கிறார் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். அத்துடன் கத்தி கத்தி பேசினால் போதாது, உண்மையை பேசுங்கள் என்றும் எடப்பாடி பழனிசாமியை அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார்.